திருச்சிற்றம்பலம். சங்கிலியார் பரமனை பணிந்து, அம்பிகை மகிழும் அண்ணலே, இந்த ரகசியத்தை கூறியதால் என் அடிமை தவமுடையது என்று மகிழ்ந்து போற்றினார். மாதுரு கூரன் மறைந்தார். மாதரசி கண்விழித்து எழுந்தனர். கனவில் கண்ணுதற் கடவுள் அருளிய திருவருளை எண்ணி அதிசயித்தனர். தன் அருகில் துயிலும் பங்கு பாங்கியரை எழுப்பி தன் கனவு நிலையை கூறினார். பாங்கியர் கேட்டு பரிவும் பயமும் எய்தினர். திருப்பள்ளி எழுச்சிக்கு மலர் தொடுத்து கொடுக்கும் வைகறை பொழுதும் அணுகியது. சங்கிலியார் சேடியருடன் நீராடி திருக்கோயிலுக்குள் சென்றனர். தம்பிரான் தோழரும் அதே சமயத்தில் சபதம் புரியும் பொருட்டு அடியார்களுடன் இவருடைய வரவை எதிர்நோக்கி நின்றார். சங்கிலியார்பால் சென்று இறைவனது திருவருள் திறத்தினை கூறினார். சங்கிலியார் உடன்பட்டார். மறுமொழி ஒன்றும் கூறாது நாணத்துடன் ஒதுங்கி திருக்கோயிலுக்குள் உள்புகுந்தனர். ஆரூரர் அவர் பின் சென்று, அணங்கரசே, நான் உன்னை பிரியேன் என்று சபதம் புரிய சிவமூர்த்திக்கு முன்வருக என்றார். சங்கிலியாருடைய தாதியர்கள் கனவு நிலையை கேட்டவர்கள். ஆதலின் சுந்தரரை பணிந்து கூறுவார்கள், ஐயனே, தாங்கள் இதற்காக இறைவர் திருமுன்பு சபதம் செய்வது தகாது என்றனர். வன்தொண்டர் மணிகண்டர் செய்வதை அறியாது, பெண்மணிகளே, யான் வேறு எங்கே சபதம் செய்ய வேண்டும், கூறுங்கள் என்றார். சேடியர் மகிழின் கீழ் சபதம் புரிந்து கொடும் என்றனர். ஆரூரர் அது கேட்டு மனம் மருண்டார். இனி இதனை மறுக்கில் திருமணம் நிகழாது, ஆதலின் உடன்படுவோம் என துணிந்தார். சரி, மகிழடிக்கு செல்வோம் என்று சங்கிலியாருடன் சென்றார். மலர் மணம் நிறைந்த மகிழ மரத்தை மும்முறை வலம் வந்து உன்னை நான் பிரியேன் என்று சபதம் புரிந்தார். பரமன் ஆணையினாலே பாவியன் இது கண்டேன் என்று சங்கிலியார் மனம் கலங்கினார். திருநாவலூர் சபதம் செய்த பின் திருக்கோயிலுக்குள் சென்று எழுத்தறியும் பெருமானை இறைஞ்சி, எம்பிரானே, நீர் செய்தது மிகவும் அழகாக இருக்கின்றது என்று கூறி சென்றார். வன்தொண்டர் சென்ற பின் சங்கிலியார் மலர் மண்டபம் போய் திருமாலை தொண்டினை செய்து பரமனை பணிந்து விடியும் முன் தமது கன்னிமாடம் சேர்ந்தனர். அன்றிரவு திருவொற்றியூரில் உறையும் திருத்தொண்டர் கனவில் மாணிக்க தியாகர் எழுந்தருளி நமது கட்டளைப்படி நம்பி ஆரூரனுக்கு சங்கிலியை உலகறிய திருமணம் செய்து கொடுப்பீராக என்று பணித்தருளினார். மண்ணிறைந்த பெருஞ்செல்வ திருவொற்றியூர் அன்பர்கள் மறுநாள் மகிழ்ச்சியுடன் விண்ணவர் பூமழை பொழிய கண்ணிறைந்த பெருஞ்சிறப்புடன் கல்யாணம் செய்தனர். கண்ணுதலால் சங்கிலியாரை மணந்து கொண்ட வன்தொண்டர் அம்மாதரசியுடன் கண்டு கேட்டு கொண்ட வன்தொண்டர் அம்மாதரசியுடன் கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்ற காதலுடன் வாழ்ந்தார். இன்பமுடையாருக்கு ஊழி ஒரு கணமாகும், துன்பமுடையாருக்கு ஒரு கணம் ஊழியாகும். பேரின்பமுற்று பிறை சூடி பெருமானை வழிபட்டு சில காலம் திருவொற்றியூரில் இனிது இருந்தார். இவ்வாறு தம்பிரான் தோழர் திருவொற்றியூரில் சங்கிலியாருடன் மகிழ்ந்து ஒற்றை மேவும் நெற்றிக்கண் நிமலனை முப்பமிழ்ச் சங்கமுள்ள பொதிய மலையிலேயே பிறந்து சந்தன காவில் குளிர் சாரலில் வளர்ந்து இனிமை பெற்ற தென்றலாகிய தமிழ் மாருதம் வீசத் தொடங்கியது. அப்போது திருவாரூரில் வீதி விடங்கருக்கு நிகழும் வசந்த விழாவை சேவிக்க விழைந்தார். வீதி விடங்கர் திருவீதி பவனி வருவதையும் அத்தருணம் பரவையாரது ஆடல் பாடலையும் முன்கண்டு கேட்டார் போல கருதினார். பூங்கோயில் அமர்ந்த புற்றிடங்கொண்ட பெருமானை நினைந்து நினைந்து உருகினார். அவரை கண்டு மகிழ வேண்டும் என்ற காதல் பெருகியது. பத்திமையும் அடிமையும் கைவிடுவான் பாவீன் பொத்தின நோயது விதனை பொருளறிந்தேன் போய் தொழுவேன் முத்தினை மாமணி தன்னை பைரத்தை மூர்க்கனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்குடனாகி மாழையுன் கண் பறவையை தந்தாண்டானை மதியில்லா ஏழையேன் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே என்னாரூர் இறைவனையே என்ற திருப்பதிகம் பாடினார். சங்கிலியாருக்கு செய்த சத்தியமாகிய சங்கிலி அவரை தடுக்கின்றது. திருவாரூர் தியாகேசன் மீதுள்ள காதல் ஈர்க்கின்றது. சத்தியத்திற்கும் பக்திமைக்கும் இடையே கிடந்து துடிப்பார். ஒரு நாள் தியாக பெருமானை காண வேண்டும் என்ற அன்பு கடல் போல் பெருக ஒற்றியப்பனை தொழுது புறப்பட்டார். எல்லையை கடந்து ஓர் அடி வைத்தார். இரு கண்களும் மறைந்தன. அங்கனமே மூர்ச்சித்து விழுந்தார். காலடி வைத்ததும் கண்மறைந்த இடம் இப்போது காலடிப்பேட்டை என்று திருவொற்றியூருக்கு அருகில் வழங்கப்படுகின்றது. மூச்சை தெளிந்து எழுந்தார். செய்வது என்னதென்று அறியாமல் திகைத்தார். சங்கிலியார்பால் கூறிய சத்தியம் மறந்ததனால் வந்தவினை என்று எண்ணினார். இறைவனை நினைந்து உருகுவார். அழுக்கு மெய்க்கொடுந் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் பலர் பாலதொன்றானால் பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேல் பிழைப்பனாகிலும் திருவடி பிழையேன் வழுக்கி வீழினும் திருப்பெயரல்லால் மற்ற நான் மற்ற நான் அறியேன் மறுமாற்றம் ஒழுக்க என்கணுக்கொரு மருந்துரையாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே ஒற்றியூரெனும் ஊருரைவானே.
என்ற திருப்பதிகம் பாடுவார். பெருமானே பிரிசூடி முக்கட்பெருமானே, அடியேன் கண்ணிழந்து எவ்வாறு வாழ்வேன்? மகத்திற்புக்க சனி போலாயினீரே. வீட்டில் பெண்களை நான் அழைத்தால் குருடா அழையேல் போ என்று கூறுவாரே, அதை அடியேன் எவ்வாறு தரிப்பேன்? ஒருவன் கோல் பற்றி கரகர என்று இழுக்கலாமா? எந்தையே கருணை கடலே. மகத்தில் புக்கதோர் சனியென காணாய் மைந்தனே மணியே மணவாளா. அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையில் போக்குருடா எனத் தரியேன். முகத்தில் கண்ணிழந்தெங்கனம் வாழ்கேன் முக்கணா முறையோ மறையோதி. உகைக்கும் தன்கடல் ஓதம் வந்துளவும் ஒற்றியோரேனும் ஊருரைவானே. ஏ என்று துதித்தார். ஆரூரை தொழும் ஆர்வத்தினால் புறப்பட்டு அருகிலுள்ளார் வழிகாட்ட திருமுல்லை வாயில் என்னும் திருத்தலத்தினை அடைந்தார். திருமுல்லை வாயிலில் எழுந்தருளிய தேவதேவரை தொழுது ஆறா அன்புடன் துதித்தார். பாசுபதா பரஞ்சுடரே, சங்கலிக்காக சிற சிறியனுடைய கண்களை மறைத்தீர். கருணை கடலே, சே செய்த குற்றத்தை தாய் பொறுப்பது கடனன்றோ? தொண்டைமானுக்கு தன்னருள் புரிந்த தயாநிதியே, அடியேனுடைய அல்லலை அகற்றுவாய் என்று வேண்டி திருவுமை பொருளும் செல்வமும் எனக்குன் சீருடை கழல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாதுராமைகள் செய்தோம் ஊடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சூதிருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடம் அடியேன் படுதுயர் கலையாய் பாசுபதா பரஞ்சுடரே. சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றோ நல்லவர் பரவோ திருமுல்லை வாயில் நாதனே நரைவிட ஏறி நாதனே நரைவிட ஏறி விடை ஏறி பல்கலை பொருளே படுதுயர் கலைவாய் பாசுபதா பரஞ்சுடரே. பாசுபதா பரஞ்சுடரே.
என்று திருப்பதிகம் பாடினார். அங்கிருந்து புறப்பட்டு இறைவனை ஏத்திய வண்ணமாக திருவெண்பாக்கம் சென்றார். அங்குள்ள அடியார்கள் சகல மேள தாளங்களுடன் வரவேற்று உபசரித்தனர். வன்தொண்டர் திருக்கோயிலை வலம் வந்து சந்நிதியில் போய் கைகூப்பி தொழுது, எம்பெருமானே, என்னை ஆட்கொண்ட எந்தையே, கோயிலினுள்ளே இருக்கின்றீரோ? மகிழ மரத்தில் இரு என்று அடியேன் கூறியபடி இருந்து என்னை சத்தியம் புரிய செய்த சம்புவே, உள்ளே இருக்கின்றீரோ? என் கண் கொண்ட கருணை கடலே என்று கேட்டார். இறைவன் ஓர் ஊன்றுகோலை தந்து உளோம் போகீர் என்று கூறி அருளினார். எம்பெருமான் தன்னை அயலானை போல் இணக்கமில்லாமல் இவ்வாறு கூறி அருளுதை கேட்டு மெத்த மனம் நொந்து பாடுவார்.